Sollarangam. Title sponsor Prithvi Innerwears. Powered by SVB Chits India Private Limited. Co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window, Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery, Coimbatore.
முதல்ல இதை வந்து பல லேயர்ஸ் இருக்கிறதா நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த லேயர்ஸை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு மீடியாங்கிற லேயர், அதுக்கப்புறம் வெளிநாட்டு அரசுகள் அது எப்படி செயல்படுது, வெளிநாட்டு கட்சிகள் அது எப்படி செயல்படுகிறது, வெளிநாட்டு வியூக வகுப்பாளர்கள் இந்தியாவை எப்படி குறிவைக்கிறார்கள், வெளிநாட்டைச் சேர்ந்த மதம் எப்படி இந்தியாவை குறிவைக்கிறது, இப்போ ஏதேனும் டேர்னிங் பாயிண்ட் நடந்திருக்கா, இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த டீப் ஸ்டேட்டுங்கிற வார்த்தை, இந்த வார்த்தையினுடைய நடைமுறை அர்த்தமே இன்னைக்கு கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு புக்கிஷ் மீனிங் இல்லாட்டி ஒரு டிக்ஷனரி சார்ந்த ஒரு மீனிங் அப்படின்னா இந்த டீப் ஸ்டேட்டுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, சில தனிநபர்கள் இல்லாட்டி தனிநபர்கள் சார்ந்த ஆர்கனைசேஷன் இல்லாட்டி ஒரு ஆர்கனைசேஷன் ஏதோ ஒன்று, அது வந்து சீக்கிரட்டாக ஒரு அரசினுடைய ஒரு நாட்டினுடைய அரசு அதனுடைய கொள்கை முடிவில் செல்வாக்கு செலுத்தினால் இல்லாட்டி நாட்டின் மீதே செல்வாக்கு செலுத்தினால் அந்த நாட்டில் ரொம்ப டேமேஜிங்கான பல்வேறு காரியங்களை கொண்டு வந்தால் அதற்கு பேர் டீப் ஸ்டேட் அப்படி. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இதில் இந்த டீப் ஸ்டேட்டுங்கிறதுடைய பேசிக் இன்கிரீடியன்ட் என்னன்னா சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், இன்னைக்கு எதுவுமே சீக்ரெட் கிடையாது அப்படிங்கிறது தான். இன்னைக்கு டீப் ஸ்டேட் அப்படிங்கிறது ஓப்பன் ஸ்டேட்டாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். முன்னால் ஒரு டயத்தில் ஏதேனும் ஒன்று பேசினால் ஒரு இடத்துல, இந்த இடத்துல நான் பானு கோம்ஸ் அவர்களுக்கு ஒரு கிரெடிட்டை தரணும். என்னன்னா, இந்த தமிழ் வெகுஜன தொலைக்காட்சியில் ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே இந்த ஜார்ஜ் சோரஸ் அப்படிங்கிற பெயரை ப்ரொனவுன்ஸ் பண்ணது பானு கோம்ஸ் தான். அவங்கள வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி அந்த, ஏன்னா அதான் ரொம்ப முக்கியம், கேட்குற ஆடியன்ஸை வந்து எலிவேட் பண்ணணும். அதில் வந்து பானு கோம்ஸ் நிறைய செய்திருக்கிறார். இப்போது ஒரு விஷயம் சொல்கிறேன், இது ஓப்பனாக எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்கு. 2023 பிப்ரவரி 17லேருந்து 19 வரைக்கும் மியூனிச்சில் மியூனிச் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் நடக்கிறது, எம்எஸ்சி நடக்கிறது. எம்எஸ்சியில் ஜார்ஜ் சோரஸ் அந்த கிழவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, ஆனால் மோடி ஜனநாயகவாதி அல்ல. அவர் சொல்லுகிறார், அதானி விஷயத்துல மோடி ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாதனால ஆட்சியில கவர்னன்ஸ்ல அவர் தன்னுடைய கிரிப்பை லூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் ஜார்ஜ் சோரஸ் சொல்லுகிறார். இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, முன்னால ஏதேனும் ஒரு காரியம் நடந்தா இதுக்கு பின்னால ஜார்ஜ் சோரஸ் இருக்கார் அப்படின்னு நம்ம யூகிப்போம். இன்னைக்கு யூகிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜார்ஜ் சோரஸே மோடியை ஃபிக்ஸ் பண்ணுகிறார். ஸோ நமக்கு ஒரு வேலை மிச்சம், இது யாரும் தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம், நம்மளும் ஜார்ஜ் சோரஸை ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
இது வந்து ஒரு நல்ல விஷயம். இதை வெளிப்படையாக சொல்லுகிறார். இதுல என்னன்னா, இல்லை அவங்க சொன்னாங்க, இதுல வந்து ஒரு அதாவது ஒரு லெஜிட்டிமேட் ஆர்கனைசேஷன் கிடையாது. இதுகளுக்குன்னு என்ன பெரிய அதிகாரபூர்வ தன்மை இருக்கு. ஆனா இவங்க வந்து என்டையர் வேர்ல்டை ஒரு பப்பட்டை இயக்குற மாதிரி அப்படியே சுண்டி இழுக்கிறாங்க, ஒரு சூத்திரதாரி போல இயக்குகிறார்கள். இது எப்படி ஒரு லெஜிட்டிமேட் ஆர்கனைசேஷன் கிடையாது, எங்க இருந்து சாத்தியம்? இந்த இடத்துக்கு ஒரு பதில் இருக்கு. மியூனிச்சில் நடந்ததே அந்த செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் MSC, அதுல ஜார்ஜ் சோரஸ் பேசிக்கொண்டிருந்த போது அந்த கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணவங்களாம் யாரு தெரியுமா? அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் கமலா ஹாரிஸ், அமெரிக்காவுடைய secretary of state Antony Blinken. So அவர்கள் வந்து ஒரு லெஜிட்டிமேட் ஆர்கனைசேஷனாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் லெஜிட்டிமசிக்கு சொந்தக்காரர்கள் அதை அட்டன் பண்றது மூலமா அதற்கே ஒரு தனி அங்கீகாரம் கிடைத்து விடுகிறது. அதுதான் பெரிய விஷயம். இப்படித்தான் அந்த அங்கீகாரத்தை கொண்டு போகிறார்கள். இதுல ஜார்ஜ் சோரஸ் இந்த மாதிரி சொன்னதுக்கு சிட்னில வச்சு ஜெய்சங்கர் பதில் சொல்லுகிறார். ரொம்ப ஒரு பிரமாதமான பதில். ஜார்ஜ் சோரஸ் என்பவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர், கிழவர், ஒரு கிரிமினல் இந்த மாதிரி. ஆனால் அவர் இன்னமும் தான் சொல்றபடி தன்னுடைய நோக்கத்தின்படியும் தன்னுடைய வாக்கின்படியும் இந்த உலகம் ஆடிக்கொண்டிருப்பதாக ஒரு பழைய நிலையிலேயே இருந்து கொண்டு பிதற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை ஜெய்சங்கர் அவர் சொல்லியிருந்தார். அது என்னன்னா, they invest their sources in shaping narratives அப்படின்னு. அதாவது கருத்துருவாக்கத்துக்காக தங்களுடைய ரிசோர்சஸை மூலதனம் போடுகிறார்கள், முதலீடு செய்கிறார்கள். அப்படி நீங்க முதலீடு செய்வீங்க, ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு, ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கு, ஏதாவது ஒன்றுக்கு முதலீடு செய்வீங்க. இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, ஒரு நேரட்டிவை செட் பண்றதுக்கு முதலீடு செய்கிறார்கள். அந்த நேரட்டிவ் மூலமா மொத்தத்தையும் மாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல ஜார்ஜ் சோரஸ்க்கு ஏகப்பட்ட லாபம் இருக்கு, அதுல பலவிதமான கோணங்கள் இருக்கு. சரி, இது மட்டும் இல்லை, ஜார்ஜ் சோரஸ் எப்படிப்பட்டவங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அவர் ஹங்கேரியில் பிறந்தவர். அவருடைய தாய்நாடு ஹங்கேரி. ஆனால் ஹங்கேரிக்குள்ளேயே அவரால் நுழைய முடியாது. அவருடைய தாய்நாடே அவரை மறுத்து இருக்கிறது. அங்க வந்து வெளிநாட்டுக்காரர்கள் நுழையக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஹங்கேரியில ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? ஸ்டாப் சோரஸ் ஆக்ட்னு பேர். சோரஸை தடுத்து நிறுத்தும் சட்டம். அவ்வளவு புகழ் பெற்றவர் ஜார்ஜ் சோரஸ். அவர் வந்து தென்கிழக்கு ஆசியாவில் குறிப்பாக மலேசியாவே ஸ்தம்பிக்க வைத்தார். அதனுடைய கரன்சி வேல்யூ எல்லாம் குறைச்சு பேங்க் ஆஃப் இங்கிலாந்தை திவால் நிலைக்கு கொண்டு வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு notorious international criminal.
Sollarangam. Title sponsor Prithvi Innerwears, powered by SVB Chits India Private Limited. Co-sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window, Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery, Coimbatore.